பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
ராஜா சகலோபசாரைஹி சம்பூஜிதாம் மங்களமாத்ய கோஷைஹி நினாய ரங்கேஸ்வர மந்திரம் தாம் நிவேசயாமாச தத்சமீபே. பங்குனித்திரத்தன்னைக்கு தானே அது. தாயாருடைய சமீபத்துக்கு பெருமாளை பெருமாள் சன்னதியிலேருந்து அழைச்சிண்டு வராராம். சத்திரதாமராதி உபசாரத்தோடு கூட கட்டியங்கள்லாம் சொல்லி மங்களவாத்தியத்தோடு கூட நம்பெருமாள் ரங்கநாதனை அழைச்சிண்டு வரார். பக்தர்கள்லாம் சந்தோஷமாக அழைச்சுன்னு வந்து ததாபவத் யோமணி புஷ்பவிருஷ்டி ரங்கநாயகியோட ரங்கநாதனை பங்குனி உத்தர மண்டபத்துல ரெண்டு பேரையும் சேர்த்து எழுந்துருளச் செய்தார். தேவதைகள்லாம் புஷ்பவருஷம் செய்தார்கள். வித்யாதர்கள் கிண்ணற ஸ்திரீகள்லாம் பாடுறார். மிருதங்கம் டக்கா முரசு முதலிய வாத்தியங்களாம் வாசிக்கிறார். பிரம்மரிஷிகளாம் வேதகோஷம் பண்ண தௌ தம்பதி மங்கள வேஷயுக்தௌ ரங்கே விமானே பரிசோபமானௌ வைகுண்டதாம்னீவ நிஷேததுஷ்ட நித்யோத்சவௌ நித்ய குதூகலௌ ச லக்ஷ்மீ விவாகோத்சவமாதரேன கிருத்வா நரேந்திரோ பவனம் ஜகாமே. ரங்கநாயகிக்கும் ரங்கநாதருக்கும் விசேஷமாக விவாக மகோத்சவம் திருக்கல்யாண உற்சவத்தை பண்ணி ரங்கநாயகிக்கும் ரங்கநாதனுமாக தர்மவர்மாவுக்கு மரியாதைகள் பண்ணி உபசாரங்கள் பண்ணி பிரசாதம் கொடுக்க அதை பெற்றுக்கொண்டு பிரசன்ன மனசோடு கூட தன்னுடைய நிசுலாபுரிக்கு சென்றானாம் ராஜா. அடிக்கடி வந்து ரங்கநாயகியும் ரங்கநாதனையும் சேவிச்சு கொண்டு தன்னுடைய ராஜ்யத்தையும் நடத்தின்றிருக்கிறார். சர்வம் சுசம்பன்னம். நம்பெருமாள் கடாட்சத்தால ஏற்கனவே சர்வமங்கலமும் அவனுக்கு இருந்தது. ரங்கநாயகியும் வந்த பிறகு ராஜாவுக்கு இருந்த ஒரு க்ஷேமம் சொல்லி முடியாது. இந்த தேசமே சுபிட்சமா இருந்ததாம். தேசோபி சர்வத்த சமிருத்தயேவே ரேதேஹி ரங்கேச கிருபா கடாட்சாதி. உறையூர் நாச்சியார்னு அடுத்தது ரங்கநாயகிக்கு இளையராணியாக வராள். அந்த உறையூர் நாச்சியாருடைய திருக்கல்யாணமும் அதை ஒட்டி வரக்கூடிய பிரணய கலக உற்சவமும் நாளைக்கு செல்லும்.
கோபிகா ஜீவனஸ்மரணம். நமோ நம சத்குருभ्यः சத்குருभ्यो நமோ நமः. நமோ நம சத்குருभ्यः சத்குருभ्यो நமோ நமः. பிரஹ்லாத நாரத பராசர புண்டரீக வியாசாம்பரீஷ சுக சௌனக பீஷ்மதால்பியான் ருக்மாங்கதார்ஜுன வசிஷ்ட விபீஷணாதீன் புண்ணியானிமான் பரமபாகவதான் ஸ்மராமி. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்ததேவ வனிதாம் லோகைக பீஜாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் த்வாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்தப்ரியாம். சப்தப்ராகாரமத்யே சரசிஜ முகுலோத்பாசமானே விமானே காவேரி மத்யதேசே மிருதுதர ஃபணிராட்போக பர்யங்கபாகே நித்ராமுத்ராபிராமம் கடிநிகடசிரப்பார்ஸ்வ விந்யஸ்தஹஸ்தம் பத்மாதாத்ரீ கராப்யாம் பரிசித சரணம் ரங்கராஜம் பஜேஹம். கோபிகா ஜீவனஸ்மரணம். கிருஷ்ணாவதாரத்தில் பகவானுக்கு அஷ்ட மகிஷிகள் இருக்கிறார்கள், பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு தேவிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதுல பிரதானமாக அஷ்ட மகிஷிகள் பைஷ்மி, ஜாம்பவதி, பாமா, சத்யா, பத்ராச்ச, லக்ஷ்மணா, காளிந்தி, மித்ரவிந்தாச்சே மகிஷ்ய ஸ்பஷ்டதா ஹரேஹே என்று அஷ்டலட்சுமிகளுடைய அவதாரமாக்கக்கூடிய அஷ்ட மகிஷிகளுடைய விவாகங்களும் ஸ்ரீமத் பாகவதத்திலே சொல்லப்படுகிறது. ஒரு ராஜா அப்படின்னு சொன்னா அவனுக்கு அநேக ராஜ மகிஷிகள் இருக்கிறது. தசரதனுக்கு மூணு பேர்கள் இருந்தா இல்லையா, மூணு பேருக்கும் தலைக்கு நூறு பேர்கள், ஆக முன்னூறு பேர் இருந்தார். அதுபோல ருக்மணி முதலிய தேவிகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் தலைக்கு நூறு பேர்கள் சேட்டிமார்கள் இருந்தார். தாசி சதா அபி விபூகோ விதுதுஸ்ம தாஸ்யம் என்று சொல்லப்படுகிறது. பெரிய ராஜாதி ராஜாக்களுடைய வைபவம் அது. பகவானுக்கு சாட்சாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவுக்கு அவ்வளவு தேவிகள் இருந்தார்கள் அப்படின்னு சொல்றோம். அவ்வளவு பேர்களுமே மகாலட்சுமிகள் தான் அப்படின்னு சொல்றார் ஸ்ரீ சுகர். ரேமே ரமாபிகி என்று சொல்கிறார். எல்லாரும் லட்சுமியினுடைய அம்சம், லட்சுமியினுடைய அவதாரமாகவே தோன்றினார்கள். ஜெகன்மாதா மகாலட்சுமிக்கு பகவானுக்கு வாழ்க்கப்பட்டு பகவானுக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஆசை பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு ரூபம் எடுத்துண்டாவது கைங்கரியம் பண்ணலாமா அப்படின்னு ஆசைப்படுறாளா. புரந்தரதாசங்கிற ஒரு பெரிய மகான் சொல்றார், ஏனு தன்யலோலகுமி என்னேஷ்டு மான்யலோ. கோட்டி கோட்டி கைங்கரிய பரர்கள் பகவானுக்கு இருக்கிறார். கோட்டி கோட்டி பிருத்தியரீரலு தானே சேவ மாடுத்தேகலு. கோட்டி பிருத்தியர்கள் அவருக்கு கைங்கரியத்துக்கு இருந்தாலும் கூட தானே சேவை செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு சத்திரமாகவும் சாமரமாகவும் சமஸ்த ராஜோபசாரங்களாகவும் சிம்மாசனமாகவும் அரண்மனையாகவும் அரண்மனையில் உள்ள தனமாகவும் தானியமாகவும் யானையாகவும் குதிரையாகவும் சைன்யமாகவும் வெற்றியாகவும் சந்ததியாகவும் ராஜதானியாகவும் அவ்வளவும் போராதுன்னு பதினாறாயிரத்தி எட்டு ராணிகளாகவும் இவ்வளவு ரூபம் தானே எடுத்துக்கொண்டால் மகாலட்சுமி என்று சொல்கிறோம். பொதுவாக எல்லாம் லட்சுமி தானே. தனலட்சுமி, தானியலட்சுமி, கிரகலட்சுமி. ராஜ்யம் அப்படின்னாலும் ராஜ்யலட்சுமி என்கிறோம். குழந்தைனாலும் சந்தான லட்சுமி என்று சொல்கிறோம். தனத்தை தனலட்சுமிங்கிறோம். சத்திர சாமராஜி மங்கள திரவியங்கள்லாம் லட்சுமி ஆகிறது. எதுவுமே லட்சுமி. எது எது சுபமானதோ, எது எது பொலிவானதோ, எது எது மங்களத்தை தரக்கூடியதோ அதெல்லாம் லட்சுமி. எல்லாம் தானேயாகி பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுக்கு சேவை செய்கிறாள். அதுவும் போராதபடி பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு தேவிகளாக ரூபம் எடுத்துக்கொண்டு தானே கைங்கரியம் செய்கிறாள் என்கிறார். பகவான் அவ்வளவு பேர்களையும் திருக்கல்யாணம் பண்ணிட்ட கதை சொல்றோம். நாரத பகவான் இது கேள்விப்பட்டு ஆச்சரியப்பட்டாராம். பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு தேவிகளை திருக்கல்யாணம் பண்ணி கொண்டு எப்படி ஒரு புருஷன் கிரகஸ்தனாக இருக்கின்ற கிரகஸ்த தர்மங்களை அனுஷ்டிக்கிறாளே என்று ஆச்சரியப்பட்டார் நாரதர். ஒவ்வொரு கிரகமாக பகவானை பார்க்க வரார். முதல் முதல் ருக்மிணி தேவியினுடைய கிரகத்துக்கு வந்ததுமே பிரம்மண்ய தேவனாகிய பகவான் எழுந்திருந்தார். நாரதரை வரவேற்றான். ஆசனத்துல அமர்த்தினான். ருக்மிணியும் தானுமாக பாத பூஜை பண்ணினான். பகவான் தெரிகிறதே அவர் காலகாட்டின்னு உட்கார்ந்திருந்தாரான்னார். பகவான் பண்ணிவிடுவான். ஜெகத்குரு தரோ விசதம் கதிர்ஹி, ஏன் பாத பூஜை பண்ணினாருங்கிறார். சாதுக்களே அப்படி ஒரு கிரகஸ்தன் கொண்டாடணும் அப்படிங்கிற தர்ம லோகத்துக்கு தெரியணும் இல்லையா? இல்லறம்ங்கிறது சாதுக்களை நம்ம கிரகத்துக்கு அழைக்கிறதுக்காக. சாதுக்களை அழைச்சு பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது லோகத்துக்கு தெரியணும். அதனால ஜெகத்குரு கிருஷ்ணன் வந்தே ஜெகத்குரு அப்படின்னு கிரகஸ்த தர்மம் தானே எல்லா தர்மத்துக்கும் அடிப்படை. அவன் தர்மத்தை செய்து காட்டணும் பகவானுக்கு. அப்போ ஒரு சாது உட்கார்ந்து தானே ஆகணும். பாத பூஜைக்கு ஒரு சாது உட்கார்ந்தானே ஆகணும். பகவான் பகவான் எல்லா சாதுக்களுக்கும் தெரியும். உட்கார மாட்டேன்னு போயிட்டா கிருஷ்ண பரமாத்மாவே சாதுக்களுக்கு பாத பூஜை பண்ணினார் அப்படிங்கிறது உலகத்துக்கு தெரியாதபடி போயிடும். அதனால நாரதர் நினைச்சாரா, இது எனக்கு கொடுக்கிற கௌரவம் இல்லை, சாதுக்களுக்கு கொடுக்கிற கௌரவம். அந்த கௌரவத்துக்காக நான் சித்த உட்காரேன், இதனால எனக்கு என்ன நஷ்டம் வந்தாலும் வரட்டும் என்று நினைத்து கொண்டு உட்கார்ந்து கொண்டார். பகவானும் பாத பூஜை பண்ணினார். பாத பூஜை பண்ணி உன்னை கைகளை குறிச்சுண்டா, என்னை போன்ற கிரகஸ்தர்களுக்கு சத்சங்கம் சத்சங்கம்னு எங்க தேடி வர முடியாது. ஆனா நீங்களா தேடி எங்க கிரகத்துக்கு வந்தாதான் நாங்கள் க்ஷேமத்தை அடைய முடியும். தங்களுக்கு என்ன நான் கைங்கரியம் செய்யணும் என்று சாதுக்களிடத்திலே பெரியோர்களிடத்திலே அனாவசியமான பேச்சுகளையோ வளவளன்னு பேச்சுக்களையோ கிருத்திரிமமான பேச்சுக்களையோ கிண்டல் பரிகாசங்களையோ வச்சுக்க கூடாது.
மிதமா பேசணும். பகவான் அதை காட்டான் மிதையா அமிர்த கல்பயா, அமிர்தம் போல தித்திப்பான ஒரு ரெண்டு வார்த்தை சொன்னாங்கிறார். என்ன சொன்னார் பகவான்? அக்கரவாமகே கிம், அடியேன் தாங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாரா. ஏதாவது செய்யணும்னு சொல்ல வந்திருந்தால்னா கண்ணபிரான் நாரதர் இதுக்காக தான் வந்தேன்னு நான் சொல்லுவார். இல்ல பூஜைக்கு வந்தீரா அப்படின்னு கேட்டா பூஜை பண்ணேன்னு அன்னார் அப்படின்னு சொன்னா அந்த பூஜையை தான் ஏற்றுவிட்டுதான் அர்த்தமாயிடும். இந்த காரணத்துக்கு வந்தேன் அப்படின்னு காரியத்தையும் சொல்றதுக்கு இல்லை. அடியன் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கும் பொழுதே மௌனமா ஏன்னு போயிட்டாரா. அடுத்த வீட்டுக்கு வந்தார். அங்க கிருஷ்ணன் இருக்கிறான். அந்த இடத்துக்கு வந்தீரே அப்படின்னு கேட்கல இந்த கிருஷ்ணன், அதே கிருஷ்ணன் தான். ஆஹா, என்ன பாக்கியம் சத்தியபாமா நாரதர் வந்திருக்கிறார். என்ன சத்தியபாமா நாரதர் நல்லா தெரியும். ஏன்னா அடிக்கடி வம்பு பூரா அந்த இடத்துலதான். பாக்கி எல்லா இடத்துலயும் பொம்நாட்டிகள் பேச மாட்டார். ஜாம்பவதி காளிந்தி எல்லாம் அடக்கமா இருக்கும். சத்தியபாமாவுக்கு எப்போதுமே யாராவது பேசுறதுக்கு வேணும். நாரதரை போல பேசுறாள் ஒருத்தரும் கிடையாது. ஏன்னா கிருஷ்ணனை பத்தி என்ன சொன்னாலும் ஆமான்னு சொல்லி உட்காந்துருக்கணும் இல்லையா? சத்தியபாமா கண்ணனை பத்தி என்ன சொன்னாலும் ஆமா அப்படிதான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு நாரதர். அதனால நாரதர்கிட்ட சத்தியபாமாவுக்கு ரொம்ப பக்தி உண்டு. எழுந்திருந்து பூஜை பண்ணினார். அடுத்த கிரகத்துக்கு போனார், அடுத்த கிரகத்துக்கு போனார். ஜாம்பவதி காளிந்தி முதலி எல்லா கிரகங்களுக்கு போனால் பகவான் என்ன செய்கிறான் அப்படின்னு சொன்னால், ஒரு கிரகத்துக்கு போனா தானிய கோஷத்துல இருந்து நெல்லு மூட்டையெல்லாம் அளந்து கொண்டு இருக்கிறாரா? தன கோஷத்துல இருந்து பணங்கள்லாம் எடுத்து கணக்கு பார்த்து அடுக்கி வச்சிருக்கிறாரா? ஆயுத கோஷத்துல இருந்து எவ்வளவு ஆயுதங்கள் இறங்கியிருக்கோ எல்லாத்தையும் பார்த்து கவனிச்சிருக்கிறாரா? பிரம்மவித்துக்களான பெரியோர்களோட உட்கார்ந்து கொண்டு பிரம்ம விசாரம் பண்ணிருக்கிறாரா? இன்னொரு வீட்டுல போனா மந்திரிமார்களோடு கூட அரசியல் விஷயமான ஆலோசனை தர்பார் நடத்திருக்கிறாரா? இன்னொரு இடத்துல போனா தன் பெண் குழந்தை ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு பானுமதின்னு பேரு, அந்த குழந்தையுடைய கல்யாணத்துக்கு ஜாதகம் பார்த்துட்டு இருக்காரா? இன்னொரு இடத்துல போனா பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறார். இன்னொரு இடத்துல போனா ஒரு பொண்ணு ஆத்துக்கு வந்து பிரசவிச்சுட்டு போறது, அந்த குழந்தைக்கு நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லி வேப்பல தலையில சொல்லி அணிவிச்சுட்டு இருக்கிறார். இன்னொரு இடத்துல போனா ஒரு பையனுக்கு அப்பதான் ஆயுஷ்ய ஹோமம், அதான் மகத்துல உட்கார்ந்து அதை கவனிச்சுட்டு இருக்கிறார். உத்தவனோட சம்பாஷணை பண்ணிட்டு இருக்கிறார். சத்தியபாமையோட சொகட்டான ஆடின்னு இருக்கிறார். ஒரு ஆத்துக்கு போனா தானே மூக்க பிடிச்சேன்னு அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னொரு ஆத்துல போனா பத்து பிராமணால வச்சு சமாராதனம் பண்ணிட்டு அதிதி சத்காரம் பண்ணிட்டு இருக்கிறார். இன்னொரு இடத்துல போனா அப்படிதான் வைஸ்வதேவம் பண்றார். இன்னொரு இடத்துல போனா அப்படிதான் அக்னியை மூட்டேண்டு உபாசனம் பண்ணிட்டு இருக்கிறார். இப்படி வீடு வீடா இருந்து அந்த பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு வீடுகளையும் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு காரியங்களையும் பகவான் செய்யறதை பார்த்து கடைசியில நாரதர் மூர்த்தி ஆயிட்டார். நாரதருக்கு ஒரு விஸ்வரூபம் ஆயிருக்கு. பகவான் அந்த நாரதரை கூப்பிட்டு ஆசிரமம் வர சொன்னான். நாரதர் அங்கேன்னு வந்தாரு. பகவான் மலைச்ச மலைச்ச பாக்குறார். கிருஷ்ண பரமாத்மா சொல்றார், எல்லாம் பார்த்தாச்சா, இன்னும் பார்க்க வேண்டியது பாக்கி இருக்கே, அதுக்காக தான் கூப்பிட்டேன்னாரா. உடனே அவர் சொன்னார், பிரபு யோகேஸ்வரனான உங்க மகிமையை அறியறதுக்கு நான் யாரு? ஆனால் ஏதோ ஆச்சரியப்பட்டு அங்கேன்னு வந்தேன். ஆனால் என் புத்தியை எட்டுமா உங்களுடைய மகிமை? லோகம் பூரா என் வீணையை மீட்டு கொண்டு உங்களுடைய பெருமையை கானம் பண்ணி கொண்டு போவேன் அப்படின்னு சென்றார் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதத்துல அழகான சரித்திரம். பல தேவிகள் இருப்பதனாலேயே அவர்களுக்குள்ள ஒரு அபிப்பிராய பேதங்களும் பிரணய கலகங்களும் ஏற்பட்டுடும். ஏற்படாது போனாலும் பகவானே ஏற்படுத்துவனா, அது வேற. போராட்டத்துக்கு நாரதர் ஏற்படுத்துவரா, பகவான் அதை சமாளிக்கிற அழகும் மகாபாரதம் ஹரிவம்சாதி புராணங்கள்லே பிரசித்தம். பாரிஜாத விஷயமா ருக்மணிக்கும் சத்தியபாமைக்கும் ஒரு மனஸ்தாபம் வந்து கொடுத்து அதை பகவான் சமாளிக்கிறான். பாரிஜாதமே கொண்டு வரான் தேவலோகத்துல போய். இப்படி எல்லாம் சரித்திரங்கள்லாம் புராணங்கள்லயே இருக்கு. பொதுவாக அதுல என்ன தர்மம் பகவான் காட்டுறான் அப்படின்னு சொன்னார். கிரகஸ்தாள் அப்படின்னு சொன்னாலேயே பலவீர அபிப்பிராய பேதங்கள் சகஜமா இருக்கு. சன்னியாசினா மௌனமா உட்கார்ந்துடுவா, அவளுக்கு சொந்த பந்தம் எதுவும் கிடையாது. கிரகஸ்தன்னு வரும்பொழுதே பல பேரிடத்துல பழக வேண்டியிருக்கு, ஆத்திலையும் பழக வேண்டியிருக்கு. பழகிறதுங்கிறது ஒரு பெரிய முறை. அது தெரியாதவன் எதுக்குமே லாயக்கு. அவன் ஆபீஸுக்கும் லாயக்கம் இல்லை, நட்புக்கும் லாயக்கு இல்லை, அவன் குடும்பத்துக்கும் லாயக்கு இல்லை. ஏன்னா யாரிடத்துலயும் சொல்லு புள்ளுன்னு விடுவான், எதுவும் அவனுக்கு பிடிக்காது, பிடிக்காதையே எல்லார்ட்டையும் கட்டுவான். அவனை கட்டின்னு நமக்கும் சுகம் இல்லை, நம்மளால அவனுக்கும் சுகம் இல்லை. இப்படி இருந்துட்டுதானா சிரமம். எல்லாத்திலையும் ஒண்ணு சமாளிக்கணும். எதுனால் எதையுமே சிரிச்சுண்டே சமாளிக்க போக தெரியணும். என்னதான் இருக்கட்டும், ஒரே ஒரு விரதம், எதற்கும் மனஸ்தாபப்படுறது இல்லை. எது நடந்தாலும் வேடிக்கை பார்த்துட்டே போயிடுறது. நம்ம ஆத்துல சரி, ஆபீஸ்ல சரி, எது நடந்தாலும் வேடிக்கை பார்த்துட்டு போயிடுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய குணம். அது எல்லாருக்கும் வந்துடுறது இல்லை. ஆனா சில பேருக்கு அது சகஜமா இருக்கு. அதையும் பாக்குறேன். சில பேர் என்ன பண்ணாரு, என்னதான் நடக்கட்டும் அவ பாட்டு சிரிச்சுட்டு இருக்கா. அவள் ஒண்ணும் வேதாந்தம் கேட்டது இல்லை, சத்சங்கத்துல இப்படிலாம் இருக்கணும்னு சொல்லி வந்தது இல்லை. அது மாதிரியே சில பிறவிகள் இருக்கா. அவள் என்ன பண்ணுவானா, எதையுமே சிரிச்சுட்டே சமாளிச்சுன்னு போயிடுவா. அதுக்காக அசடும் இல்லை, காரியத்தை விட்டு கொடுக்கவும் மாட்டா. காரியத்தை விட்டு கொடுக்க மாட்டா, கஷ்டம் அவ தான் ஜெயிப்பா. காரியத்தை ஏதோ சாதிச்சு விடுறது மாதிரி சில பேர் என்ன பண்ணுவா, பெரிய வேதனைப்பட்டுண்டு ரொம்ப கவலைப்பட்டுண்டு அதனாலேயே எல்லார்ட்டையும் ஆத்திரப்பட்டுண்டு.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.